வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தனர். இந்திய மக்களின் திறமையை நேரு, இந்திரா காந்தி நம்பவில்லை. நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பரபரப்பு பேச்சு. சட்டசபை நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி. ஜார்க்கண்டில் சாம்பாய் சோரன் அரசு தப்பியது. ஆதரவு 47, எதிர்ப்பு 29. கோர்ட்டுகளில் 5 கோடி வழக்குகள் தேக்கம். மாவட்ட தாலுகா கோர்ட்டுகளில் மட்டும் 4.5 கோடி வழக்குகள் நிலுவை. தமிழ்நாட்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஸ்பெயினில் வசிக்கும் தமிழர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்காதது ஏன்? மத்திய அரசுக்கு ஐகோர்ட் கேள்வி. நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்தது. திமுக வேட்பாளர்கள் யார் யார்? உத்தேச பட்டியல் விரைவில் தயாராகிறது. ஈரோட்டில் பூண்டு விலை கடும் உயர்வு. கிலோ 380க்கு விற்பனை. உயர்மட்ட கைதி அந்தஸ்து வழங்கப்பட்ட போதிலும் சாதாரண கைதிகளைப் போல இம்ரான்கான் சிறையில் வேலை செய்ய உத்தரவு. சட்லஜ் நதியில் கார் பாய்ந்து விபத்து. சைதை துரைசாமியின் மகன் வெற்றியை காணவில்லை. டிரைவர் சாவு, உதவியாளர் படுகாயம். ஸ்பெயின் நாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை சென்னை திரும்புகிறார். எம்ஜிஆரை பற்றி விமர்சனம். ஆ. ராசாவை கண்டித்து அவிநாசியில் 9ஆம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டம். எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. மத்திய அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வில் முறைகேடு செய்தால் 10 ஆண்டு சிறை, 1 கோடி அபராதம். நாடாளுமன்றத்தில் புதிய மசோதா தாக்கல். இரண்டாவது நாளாக தோன்றி செல்பி எடுத்தார் நடிகர் விஜய். ரசிகர்கள் மீது போலீஸ் தடியடி. புதுச்சேரியில் பரபரப்பு. திருச்சி அருகே பயங்கரம். கொள்ளிடம் ஆற்றில் பெண் எரித்து கொலை. யார் அவர்? போலீஸ் விசாரணை. கோயம்பேடு பஸ் நிலையத்தில் பயணிகள் முன்னிலையில் மாநகர பஸ்ஸுக்குள் டிரைவர்கள் கண்டக்டர்கள் பயங்கர மோதல். சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். கயத்தாறு அருகே பரபரப்பு. செல்போனில் ஆபாச படங்களை காட்டி பள்ளி மாணவிகளிடம் சில்மிஷம். தலைமை ஆசிரியர் கைது. டெல்லி குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்க அடுத்த ஆண்டு முதல் NCC மாணவர்கள் விமானத்தில் செல்வார்கள். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. ஈரோட்டில் பரபரப்பு. பள்ளியில் இருந்து வீட்டுக்கு நடந்து சென்ற 2ஆம் வகுப்பு மாணவி மோட்டார் சைக்கிளில் கடத்தல். கம்மலை பறித்த பின்னர் விட்டு சென்ற மர்ம நபருக்கு வலை வீச்சு. ஆன்லைன் செயலி உருவாக்கி 164 பேரிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்த ஆந்திரா வாலிபர் ஈரோடு பெண் அளித்த புகாரில் சிக்கினார். சித்தார் அருகே ராட்சச குழாயில் உடைப்பு ஏற்பட்டதால் நீர்க்கசிவு, துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் புகார். குறைதீர்க்கும் நாள் கூட்டம். இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கிராம மக்கள் கலெக்டரிடம் மனு. பவானியில் பெண் தூக்கு போட்டு தற்கொலை. கணவர் பிரிந்து சென்றதால் விபரீத முடிவு. சண்டிகர் மேயர் தேர்தல் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்கும் செயல். சுப்ரீம் கோர்ட் கடும் கண்டனம்.
நடைபயண நிறைவு விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடி 25ஆம் தேதி பல்லடம் வருகை. அண்ணாமலை பேட்டி. விண்வெளியில் மனித பயணத்திற்கு முன்பாக ககன்யான் சோதனை ராக்கெட்டில் பெண் ரோபோ செப்டம்பரில் ஏவ இஸ்ரோ தீவிர நடவடிக்கை. மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்க புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். சத்தியமங்கலத்தில் தடையை மீறி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். 250 பேர் கைது. சத்தியமங்கலம் அருகே தொழிலாளி தூக்கு போட்டு தற்கொலை. மனைவி பிரிந்து சென்றதால் விபரீத முடிவு. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டில் இந்தியா அபார வெற்றி. பாகிஸ்தானில் போலீஸ் நிலையம் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல். 10 பேர் சாவு, 6 பேர் படுகாயம். மாநிலங்களுக்கு நிதி வழங்குவதில் பாரபட்சம் காட்டுவது இல்லை. நிர்மலா சீதாராமன் மறுப்பு. தேர்தல் பிரச்சாரத்தில் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாது. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் கமிஷன் எச்சரிக்கை. செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். பெட்ரோல் டீசல் விநியோகம் பாதிக்கப்படாது. பெட்ரோலியத்துறை மந்திரி உறுதி. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.